டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் போலீஸ் எஸ்ஐ தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய மராத்தியர்கள் தலைப்பில் 7th 11th cover ஆகக்கூடிய முக்கியமான 50 கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபஸ்ட் கொஷின், கொரில்லா போர் முறைக்கு தலைவராக இருந்தவர். கொரில்லா போர் முறை அப்படின்னா மறைந்திருந்து தாக்குதல், அதுக்கு தலைவராக இருந்தவர் option B Shivaji. Second question, Shivaji பிறந்த இடம். சிவாஜி பிறந்த இடம் ஆப்ஷன் ஏ சிவனேரி கோட்டை, பூனே. தேர்ட் கொஷின், தனது 18வது வயதில் கிபி 1645 பூனேவுக்கு அருகே இருந்த எக்கோட்டையை சிவாஜி கைப்பற்றினார்? தனது 18வது வயதில் கிபி 1645 பூனேவுக்கு அருகே இருந்த எந்த கோட்டையை சிவாஜி கைப்பற்றினார்? Option A Kondwana. Fourth question, சிவாஜியின் பாதுகாவலர். சிவாஜியின் பாதுகாவலர் option C Dadaji Kondadev. Fifth question, Jaisingh மற்றும் சிவாஜி இடையே புரந்தர் உடன்படிக்கை நடைபெற்ற ஆண்டு. ஜெய்சிங் மற்றும் சிவாஜி இடையே புரந்தர் உடன்படிக்கை நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் டி கிபி 1665. சிக்ஸ்த் கொஷின், சிவாஜி இரண்டாவது முறையாக சூரத் நகரை கொள்ளையடித்த ஆண்டு. சிவாஜி இரண்டாவது முறையாக சூரத் நகரை கொள்ளையடித்த ஆண்டு ஆப்ஷன் ஏ கிபி 1670. செவன்த் கொஷின், சிவாஜியின் முடிசூட்டு விழா எக்கோட்டையில் நடைபெற்றது? சிவாஜியின் முடிசூட்டு விழா எக்கோட்டையில் நடைபெற்றது? ஆப்ஷன் பி ரெய்கார் கோட்டை. எய்த் கொஷின், சுயராஜ்யம் என்று யாருடைய அரசு அழைக்கப்பட்டது? சுயராஜ்யம் என்று யாருடைய அரசு அழைக்கப்பட்டது? Option B Shivaji. Ninth question, சிவாஜியின் மகன். சிவாஜியின் மகன் option A Sambhaji. 10th question, 8 அமைச்சர்களை கொண்ட அஷ்டபிரதான் என்ற அமைச்சரவை யாருடையது? 8 அமைச்சர்களை கொண்ட அஷ்டபிரதான் என்ற அமைச்சரவை யாருடையது? Option D Shivaji. 11th question, Shivaji காலத்திய அஷ்டபிரதானின் பொறுப்புகளை சரியாக பொருத்துக. பந்த் பீரதான் அதாவது பேஷ்வா, அமத்தியா மஜிம்தார், சுர்னாவிஸ், சஜீவ், வாக்கியநாவிஸ். பிரதம அமைச்சர், நிதி அமைச்சர், செயலர், உள்துறை அமைச்சர். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3 4.
12th question, மராத்தியரின் எழுத்து முறை. மராத்தியர்களின் எழுத்து முறை ஆப்ஷன் ஏ மோடி. 13 சிவாஜியை தக்காணத்தின் புற்றுநோய் என அழைத்தவர். சிவாஜியை தக்காணத்தின் புற்றுநோய் என அழைத்தவர் ஆப்ஷன் பி அவுரங்கசீப். 14 சிவாஜியை தொடர்ந்து ஆட்சி பொறுப்பேற்றவர். சிவாஜியை தொடர்ந்து ஆட்சி பொறுப்பேற்றவர் ஆப்ஷன் பி சாம்பாஜி. 15 பிஜப்பூர் மற்றும் கோல்கொண்டாவை அவுரங்கசீப் கைப்பற்றிய ஆண்டு. பிஜப்பூர் மற்றும் கோல்கொண்டாவை அவுரங்கசீப் கைப்பற்றிய ஆண்டு ஆப்ஷன் டி கிபி 1687. 16 வாக்கியம் 1 ஷாகு என்றால் நேர்மையானவர் என்று பொருள். வாக்கியம் 2 சிவாஜியிடமிருந்து இவரின் குணநலன்களை வேறுபடுத்தி காட்டுவதற்காக சர்க எனும் பெயரை அவுரங்கசீப்பால் வைக்கப்பட்டது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி. 17 பஞ்சாபை கடந்து தங்கள் ஆட்சி பரப்பை விரிவடைய செய்ய மராத்தியர்கள் மேற்கொண்ட முயற்சியை தடுத்து நிறுத்திய ஆப்கானிய அரசர். பஞ்சாபை கடந்து தங்கள் ஆட்சி பரப்பை விரிவடைய செய்ய மராத்தியர்கள் மேற்கொண்ட முயற்சியை தடுத்து நிறுத்திய ஆப்கானிய அரசர் ஆப்ஷன் ஏ அகமது ஷா அப்தாலி. 18 மராத்திய குடும்பங்களை பகுதிகளுடன் சரியாக பொருத்துக. ஹெய்க்வாட், பான்ஸ்லே, ஹோல்கார், சிந்தி அல்லது சிந்தியா, பேஷ்வா, பரோடா, நாக்பூர், இந்தூர், குவாலியர், புனே. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4, 5. 19 பூனே நகரமே தலைநகர் என்றும் சத்தாரா அன்று என்றும் முடிவு செய்த பேஷ்வா. பூனே நகரமே தலைநகர் என்றும் சத்தாரா அன்று என்று முடிவு செய்த பேஷ்வா ஆப்ஷன் ஏ பாலாஜி பாஜிராவ். 20 முகலாயரின் வீழ்ச்சிக்கு இராணுவ ரீதியாக பங்களிப்பு செய்தவர்கள். முகலாயரின் வீழ்ச்சிக்கு இராணுவ ரீதியாக பங்களிப்பு செய்தவர்கள் ஆப்ஷன் ஏ பேஷ்வாக்கள். 21 மூன்றாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு. மூன்றாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் ஏ கிபி 1761. 22 மூன்றாம் பானிபட் போர் யாருடைய காலத்தில் நடைபெற்றது? மூன்றாம் பானிபட் போர் யாருடைய காலத்தில் நடைபெற்றது? Option D Balaji Bajirao. 23 மராத்தியர்களின் கடைசி பேஷ்வா. மராத்தியர்களின் கடைசி பேஷ்வா ஆப்ஷன் டி இரண்டாம் பாஜிராவ்.
24. மராத்தியத்தை ஆட்சி செய்த அரசர்களின் கால வரிசையை ஏறுவரிசைப்படுத்துக. மராத்தியர்களின் ஆட்சி செய்த அரசர்களின் கால வரிசையை ஏறுவரிசைப்படுத்துக. ஆப்ஷன் ஏ சிவாஜி, முதலாம் பாஜிராவ், பாலாஜி பாஜிராவ், இரண்டாம் பாஜிராவ். 25. மராத்திய பிரதம மந்திரிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டார்கள்? மராத்திய பிரதம மந்திரிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? Option B Peshwa.
Dear students, social science 11,000 வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.
Next 26. Gujarat மற்றும் மாளவத்தை முகலாய ஆதிக்கத்திலிருந்து விடுபட அவர்களுக்கு எதிராக போரை அறிவித்தவர். குஜராத் மற்றும் மாளவத்தை முகலாய ஆதிக்கத்திலிருந்து விடுபட அவர்களுக்கு எதிராக போரை அறிவித்தவர் ஆப்ஷன் பி பாஜிராவ். 27. பேஷ்வா என்பது எந்த மொழிச்சொல்? பேஷ்வா என்பது எந்த மொழிச்சொல்? ஆப்ஷன் சி பாரசீகம். 28. சரஸ்வதி மகால் நூலகம் எந்த மன்னரால் செறிவூட்டப்பட்டது? சரஸ்வதி மகால் நூலகம் எந்த மன்னரால் செறிவூட்டப்பட்டது? ஆப்ஷன் பி இரண்டாம் சரபோஜி. 29. புரந்தர் உடன்படிக்கை சிவாஜிக்கும் எந்த மன்னருக்கும் இடையே கையெழுத்தானது? புரந்தர் உடன்படிக்கை சிவாஜிக்கும் யாருக்கும் இடையே கையெழுத்தானது? Option C Jaisingh. 30. சிவாஜியின் ஆலோசனை சபை எவ்வாறு அழைக்கப்பட்டது? சிவாஜியின் ஆலோசனை சபை எவ்வாறு அழைக்கப்பட்டது? Option A Ashtapradhanam. 31. சிவாஜியின் இராணுவ அமைப்பில் மிகச்சிறிய படையலகின் தலைவராக இருந்தவர். சிவாஜியின் இராணுவ அமைப்பில் மிகச்சிறிய படையலகின் தலைவராக இருந்தவர் ஆப்ஷன் ஏ நாயக். 32. எந்த உடன்படிக்கை முதலாம் ஆங்கிலோ மராத்திய போரை முடிவுக்கு கொண்டு வந்தது? எந்த உடன்படிக்கை முதலாம் ஆங்கிலோ மராத்திய போரை முடிவுக்கு கொண்டு வந்தது? ஆப்ஷன் சி சால்பை உடன்படிக்கை. 33. இரண்டாவது ஆங்கிலோ மராத்திய போரின் போது ஆங்கிலேய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர். இரண்டாவது ஆங்கிலோ மராத்திய போரின் போது ஆங்கிலேய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் ஆப்ஷன் பி வெல்லஸ்லி பிரபு. 34. கீழ்கண்டவற்றுள் இரண்டாம் சரபோஜி எழுதாத புத்தகம் என்ன? கீழ்கண்டவற்றுள் இரண்டாம் சரபோஜி எழுதாத புத்தகம் ஆப்ஷன் சி முத்ரராஷசாயா. 35. கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றினை தேர்ந்தெடு. சிவாஜி அடக்கும் முக்கிய நோக்கில் 1660ஆம் ஆண்டு அப்ஷல்கான் தக்காணத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். பி. சிவாஜியின் வழித்தோன்றல்களை பாதுகாப்பில் செஞ்சி முன்னிலையில் செயல்பட்டது. சி. சிவாஜியின் வருவாய் நிர்வாகம் மனிதாபிமானம் சார்ந்து உற்பத்தி செய்பவர்களுக்கு சாதகமாக அமைந்திருந்தது. டி. சர்தேஷ்முகி என்பது சிவாஜி வசூலித்த 15% கூடுதல் வருவாயாகும். சரியான விடை ஆப்ஷன் சி. சிவாஜியின் வருவாய் நிர்வாகம் மனிதாபிமானம் சார்ந்து உற்பத்தி செய்பவர்களுக்கு சாதகமாக அமைந்திருந்தது. 36. கீழ்கண்டவற்றுள் சரியான விடையை தேர்ந்தெடு. 1. சிவாஜியின் கீழிருந்த நிதி நிர்வாகம் பழமையான ஒன்றாகும். 2. நிலையான நீதிமன்றங்களும் விதிமுறைகளும் இருந்தன. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 சரி. 37. கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருத்தப்படவில்லை? 1. சிவாஜி மலையெலி. 2. முதலாம் பாஜிராவ் உத்கிர் போர். 3. தைமூர் ஷா லாகூரின் வைஸ்ராய். 4. தேசிங்கு செஞ்சி. சரியான விடை ஆப்ஷன் பி முதலாம் பாஜிராவ் உத்கிர் போர். நெக்ஸ்ட் 38 பொறுத்துக. அமத்யா, சுமந்த், பண்டிட் ராவ், வாக்கியநாவிஸ். அரசரின் நடவடிக்கைகள் பற்றிய ஆவணங்கள், பொது ஒழுக்க நடைமுறைகள், போர் மற்றும் அமைதி, அரசின் அனைத்து பொது கணக்குகள். சரியான விடை ஆப்ஷன் சி 4 3 2 1. 39. சிவாஜியின் ஆட்சிக்கு பிறகு வந்தவர்களை காலவரிசைப்படி எழுதவும். சிவாஜியின் ஆட்சிக்கு பிறகு வந்தவர்களை காலவரிசைப்படி எழுதவும். ஆப்ஷன் பி சாம்பாஜி, ராஜாராம், ஷாஹி, இரண்டாம் சாம்பாஜி. 40. சிவாஜியை அவுரங்கசீப் சிறை வைத்த இடம். சிவாஜியை அவுரங்கசீப் சிறை வைத்த இடம் ஆப்ஷன் ஏ ஆக்ரா. 41. கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றினை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றினை தேர்ந்தெடு. 1. வடகிழக்கு எல்லைப்புற பகுதியின் பாதுகாப்பை வீழ்ந்து கொண்டிருந்த முகலாய பேரரசு நழுவ விட்டது. 2. இது நாதிர் ஷாவின் படையெடுப்பிற்கு வழிவகுத்தது. சரியான விடை ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரியானவை. 42. குதிரையேற்றம், போர்க்கலை, அரசு நிர்வாகம் ஆகியவற்றில் சிவாஜிக்கு பயிற்சி அளித்தவர். குதிரையேற்றம், போர்க்கலை, அரசு நிர்வாகம் ஆகியவற்றில் சிவாஜிக்கு பயிற்சி அளித்தவர் ஆப்ஷன் பி தாதாஜி கொண்டதேவ். 43. வாக்கியம் 1. மாவலி காலாட்படை வீரர்களை சிவாஜியின் படையில் வலிமையாக திகழ்ந்தனர். வாக்கியம் 2. சிவாஜியின் இராணுவ நடவடிக்கைகள் பிஜப்பூர் சுல்தானை சினங்கொள்ள செய்தனர். அவர் சிவாஜியின் தந்தையை சிறை வைத்தார். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி.
நெக்ஸ்ட்டு 44, சத்ரபதி என்பது எம்மொழி சொல்? சத்ர அப்படின்னா குடை, பதி தலைவன் அல்லது பிரபு. சத்ரபதி என்பது எம்மொழி சொல்? Option A Sanskrit. 45, சிவாஜியை அழித்தொழிக்கவும் பிஜப்பூரை இணைக்கவும் யாருடைய தலைமையின் கீழ் முகலாய படையொன்று அனுப்பி வைக்கப்பட்டது? சிவாஜியை அழித்தொழிக்கவும் பிஜப்பூரை இணைக்கவும் யாருடைய தலைமையின் கீழ் முகலாய படையொன்று அனுப்பி வைக்கப்பட்டது? Option A Raja Jai Singh. 46, வாக்கியம் 1, மராத்தியர் காலத்தில் சவுத் வரி என்பது மொத்த வருமானத்தில் 1/4 பாதுகாப்பு கட்டணமாக செலுத்தப்பட்டது. வாக்கியம் 2, மராத்தியர் காலத்தில் கிராம தலைவருக்கு உதவ ஒரு கணக்கரும் குல்கர்னி என்ற பெயரில் ஆவண காப்பாளரும் இருந்தனர். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி. 47, சிவாஜி அவையில் குற்றவியல் வழக்குகளை விசாரித்த அதிகாரிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? சிவாஜி அவையில் குற்றவியல் வழக்குகளை விசாரித்த அதிகாரிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? Option A Patel. 48, யாருடைய காலத்திலிருந்து பேஷ்வாக்கள் உண்மையான மராத்திய அரசர்களாயினர்? யாருடைய காலத்திலிருந்து பேஷ்வாக்கள் உண்மையான மராத்திய அரசர்களாயினர்? Option A Shahu. 49, வாக்கியம் 1, சாம்பாஜி தம்முடைய குடும்ப அர்ச்சகரான கவிகலாஸ் என்பவரின் ஒழுக்கக்கேடான செல்வாக்கிற்கு ஆட்பட்டிருந்தார். வாக்கியம் 2, சிவாஜி ஆக்ராவிலிருந்து தப்பிய போது வாரணாசியில் கவிகலாஸ் சாம்பாஜியின் பாதுகாவலராக இருந்தார். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி. 50, வாக்கியம் 1, மராத்தியர்களின் படை 5000க்கும் குறைவான குதிரை வீரர்களை கொண்டிருந்தது. வாக்கியம் 2, பீரங்கி படைப்பிரிவை கொண்டிருக்கவில்லை. இவ்வெண்ணிக்கை 1720இல் இரு மடங்கானது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி.
டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய 10,000 வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.